அனைவருக்கும் வணக்கம். திருப்பாவையிலே முதல் பதினைந்து பாசுரங்கள் எம்புகின்ற உட்பொருட்களை சென்ற பதிவில் நாம் பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து பதினாறாவது பாசுரம் முதல் நிறைவு பாசுரம் வரை இடம்பெற்றுள்ள உட்பொருட்களை இந்த பதிவில் நாம் காணலாம். வேதம் வல்லார்களை கொண்டு விண்ணோர் திருப்பாதம் பணிந்து என்று நம்மாழ்வார் பாடியதைப் போல அடியவர்களின் மூலம் ஆண்டவனை அடைவதே நாச்சியாரின் மார்க்கமாகும். பகவானை விட பகவத் அடியவர்களுக்கு ஏற்றம் உண்டல்லவா? ராவணின் தம்பி விபீஷணன் வந்துள்ளேன் என்று சொன்னார் விபீஷணன். சுக்ரீவனும் அனுமனை முன்னிட்டே ராமனிடம் சரணாகதி அடைந்தான். சீதா பிராட்டியும் சிவதனுசை முன்னிட்டே ராமனை பெற்றாள். ஸ்ரீராமனும் விஸ்வாமித்திரரை முன்னிட்டே சீதையை அடைந்தான். அப்படி இல்லாமல் சூர்பனகை நேரே ராமனிடம் சென்று துன்பப்பட்டார். ஆகையினாலே நாமும் ப தாயாரை வைத்துக்கொண்டு பகவானை சென்றடையலாம். எந்த துன்பமும் இன்றி கண்ணனை மகனாக பெற்ற நந்தகோபர் உண்மையில் நாயகன்தான். அதனால்தான் நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே என்று பாடுகிறார் நாச்சியார். வாயில் காப்பான் கூட பகவானின் கைங்கரியத்தில் ஈடுபட்டதனால் கோயில் காப்பான் என்ற உயர்ந்த பதவியினை பெறுகிறார். நாம் பார்த்திருப்போம், திருமாலின் வாசலிலே துவார பாலகர்கள் ஜெயன் விஜயன் இருப்பார்கள். அதை போல வாயில் காப்பவர்களுக்கு அவ்வளவு ஏற்றம் உண்டாம். தாடகை, பூதகி, சூர்பனகை போன்ற பெண்களாக இருக்குமோ என்று எண்ணி கோபியர்களை உள்ளே விடாத வாயில் காப்பாளனிடம் நாங்கள் ஆயர் சிறுமியர் என்றும் பறை கேட்க வந்துள்ளோம் என்றும் சொல்கிறாள் நாச்சியார். வாயில் காப்பானுக்கு ஒரு பயம், இவ்வளவு பெண்கள் வந்துள்ளார்களே, இவர்கள் ஒருவேளை தாடகையைப் போலோ பூதகியைப் போலோ சூர்பனகையைப் போலோ இருப்பார்களோ என்று எண்ணி உள்ளே விட மறுத்தாராம். அதற்கு நாச்சியார் கூறுகிறார், நாங்கள் ஆயர் சிறுமியர்தான், நாங்கள் இறைவனிடம் பலன் கேட்கவே வந்துள்ளோம் என்கிறார்களாம். திருப்பாவையிலே பறை என்ற சொல் பல்வேறு பொருட்களிலே பயன்படுத்தப்படுவதையும் நாம் பார்க்கலாம். பகவான் தான் பறை தருவதாக சொன்னார், அவர் பொய் சொல்வாரா என்று கேட்கையிலே, வெண்ணெய் உண்ட போது யசோதை வெண்ணெய் திருடினாயா கண்ணா என்று கேட்டபோது இல்லையம்மா என்று பொய் சொன்னவர் தானே. மண்ணை தின்கிறாயா என்று கேட்கும் போதும் இல்லையம்மா என்றுதான் சொன்னார், அவரா பொய் சொல்லாமல் இருப்பார் என்ற பகவானின் குறும்புகளையும் பாடுவதாகவே திருப்பாவை அமைகிறது. நாங்கள் பகவானிடம் பயனை பெற வரவில்லை, அவனை போற்றி பாடவே வந்துள்ளோம் என்று உண்மையையே கூறுகின்றனர் பாவையர். தோழிகளை துயில் எழுப்பிய ஆண்டாள் தற்பொழுது கண்ணனையும் துயில் எழுப்புவதாகவே இந்த பதினாறாவது பாசுரம் அமைகிறது.
அடுத்ததாக பதினேழாவது பாசுரத்திலே கண்ணனின் தந்தையாகிய நந்தகோபரையும் தாயாகிய யசோதையையும் அண்ணனாகிய பலராமனையும் துயில் எழுப்புகிறார் ஆண்டாள் நாச்சியார். கண்ணனை எழுப்பிவிட்டு அதன் பிறகு பலராமனை துயில் எழுப்புகிறார். ஆனால் செம்பொற்கழலடி செல்வா பலதேவா என்று பாடியதன் மூலமும் உம்பியும் நீயும் உறங்கேலோ என்று குறிப்பிட்டதன் மூலமும் கண்ணன் பலராமனின் தம்பி என்பது நமக்கு புரிகிறது. பலராமன் தான் மூத்தவர். ஏனென்றால் ஆதிசேஷன் வந்து ராமாவதாரத்திலே லட்சுமணனாக பிறந்து ராமனுக்கு தம்பியாக இருந்து குற்றேவல் செய்தார். அதை போலத்தான் இங்கு கண்ண அவதாரத்திலே பலராமனை அண்ணனாக அவதாரம் செய்ய வைத்து மிகுந்த ஏற்றம் தந்து தம்பியாக கண்ணன் பிறந்து அந்த பலனை ஈடு செய்திருக்கிறார் என்றும் கூறுவார்கள். அம்பரம் என்பது ஆடையையும் இதே பாசுரத்தில் ஐந்தாம் வரியில் வரும் அம்பரம் ஆகாயத்தையும் குறிக்கிறது. அம்பரமே தண்ணீரே சோரே அரஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டே யசோதாய் அறிவுராய், அம்பர மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய் என்று பாசுரம் வரும். அம்பரம் என்பது முதலில் ஆடை. அதாவது நந்தகோபர் ஆடை, உணவு, தண்ணீர் இவை மூன்றையும் குறைவின்றி தானம் செய்பவர் என்பதனால் அவரிடம் கண்ணனையும் தானமாக கேட்க வேண்டும் என்று கோபிகைகள் நம்பிக்கையுடன் வந்துள்ளார்களாம். அடுத்த ஐந்தாவது வரியில் வரக்கூடிய அம்பரம் என்பது அம்பர மூடறுத்து ஓங்கி உலகளந்த என்பது வானத்தையே அளந்தவன், விண் அளந்தவன் என்பதாக திருவிக்கிரம அவதாரத்தை பேசுகிறது. ஸ்ரீதேவி, பூமி தேவி, நீலாதேவி ஆகியோருக்கும் வருங்காலத்தில் ஆண்டாளுக்கும் மாமியாராக வரப்போகிறார் என்பதனால் எம்பெருமாட்டி என்ற யசோதையை மிகுந்த மரியாதையுடன் அழைத்தாள் நாச்சியார். பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம் என்ற லோகங்களை எல்லாம் வாமனனாக வந்து திருவிக்கிரமனாக அளந்து பெருமானை மிகச் சிறப்பாக பாடுகிறார் நாச்சியார். நம்மாழ்வார் கூந்தல் மலர்மங்கை என ஸ்ரீதேவியையும் மண்மடந்தைக்கும் என்று பூமி தேவியையும் குளவாயர் கொழுந்து என்று நீலாதேவியையும் குறிப்பிட்டது போல் மடப்பாவை, மண்மகள், திரு என்றெல்லாம் நப்பின்னையையும் ஆழ்வார் பலர் பதிவு செய்வது போலவே நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் என்று ஆண்டாளும் பாடுகிறார். ஆண்டாளுடைய பாசுரங்களில் எல்லாமே கண்ணனை துயில் எழுப்பும் பொழுது நப்பின்னையையும் சேர்த்தே பாடுவதை நாம் இந்த பதினேழாவது பாசுரம் துவங்கிய பதினெட்டு, பத்தொன்பது, இருபது என்ற பாசுரங்களில் எல்லாம் காண முடியும். கண்ணன் பிறந்தவுடன் கோபியர் அனைவரும் நந்தகோபருக்கு மருமகளாகி விட்டார்களாம் என்று நகைச்சுவையாகவும் கண்ணனின் குறும்புகளை ஆண்டாள் பதிவு செய்கிறார். வாரணம் ஆயிரம் சூழ தானே கண்ணனை மணமுடிப்பதாக ஆண்டாள் கனவு கண்டாள். நந்தகோபரிடம் பயின்ற வித்தையால் தான் குவலயா பீடம் என்ற யானையை அடக்கினான் கண்ணன். கைமாவின் நடையன்ன மென்னடையும் மதப்புனல் சோர வாரணம் பைய நின்று ஊர்வது போல் எனப்படும் குணபால மதயானையாய் என்றார் திருமங்கையாழ்வார். ஆண்டாளோ அத்தகைய கண்ணனை உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் என்று இங்கு உந்து மதகளிற்றனாகவே கண்ணனை பார்க்கிறார். ராமானுஜர் திருப்பாவை பாடிக்கொண்டே செல்லும் பொழுது பெரிய நம்பியின் திருமகள் அத்துழாய் கதவை திறக்கையிலே திருக்கோட்டியூர் உஞ்சவிருத்தியிலே திருக்கோட்டியூர் நம்பி மகள் தேவகி பந்து விளையாடியபடி கதவை திறந்ததையும் பந்தார் விரலி சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் என்று பாடினாராம். அதனால்தான் ராமானுஜரை திருப்பாவை ஜீயர் என்று கூட கூறுவார்கள். அந்த அளவிற்கு இந்த பாசுரமானது சிறப்பு பெற்றிருக்கிறது. காலை பொழுது விடுவதற்கான அறிகுறியாக கோழி அழைத்தன, குயிலினங்கள் கூவின என்றெல்லாம் பாடுகிறார் நாச்சியார். திருப்பாவை முப்பதுமே எப்படியெல்லாம் காலை புலரும் என்பதை நமக்கு எடுத்துரைக்கிறது. தொண்டரடி பொடியாழ்வாரின் திருப்பள்ளி எழுச்சியைப் போலவே திருப்பாவையும் இத்தகு சிறப்பினை பெற்றுள்ளது. தாயாரின் மூலம்தான் பெருமாளை அடைய வேண்டும். அவ்வகையிலே நப்பின்னையிடம் பேசும் நாச்சியார் கண்ணனிடம் வெண்ணெய் எனில் வாய் திறப்பாய், நப்பின்னை என்றாலும் மனம் திறப்பாய், உன்னை அல்லாமல் அன்பை வேறிடம் வைக்காத எங்களை ஏன் கவனிக்கவில்லை, மலர் மார்பா வாய் திறவாய் என்று பாடுகிறார். கண்ணனிடமே இவ்வளவு துணிச்சலாக கேட்கிறார் ஆண்டாள். ராமனை பிரிந்து சீதையும் லக்குவனும் வாழ முடியாது என்றது போல் உன் மணவாளனை பிரிய மாட்டாயா என்று கேட்கிறார் ஆண்டாள் நப்பின்னையிடம். ராமனை பிரிந்து சீதை வாழ மாட்டாள், ராமனை பிரிந்து இலக்குவனும் வாழ மாட்டான். ஆகையினால் தானே ராமன் இருக்கும் இடம் சீதைக்கு அயோத்தி என்று சீதையும் பின்தொடர்ந்தாள். என்னுடைய அண்ணன் இருக்கும் இடத்தில் நானும் அண்ணனுக்கு சேவகம் செய்திருப்பேன் என்றுதானே இலக்குவனும் சென்றான். அப்படி பிரிய மாட்டாமல் தான் நீயும் பிரிவு ஆற்றாமையால் இருப்பாய் போல, அதனால்தான் உன் மணாளனை எங்களுடன் அனுப்ப மாட்டேன் என்கிறாய் என்று நப்பின்னையிடம் கேட்கிறார் ஆண்டாள் நாச்சியார். ஆதித்யர்கள் பன்னிருவர், ருத்ரர்கள் பதினோரு பேர், வசுக்கள் எண்மர், அஸ்வினி தேவர் இருவர், இவர்கள் எல்லோரும் சேர்ந்து முப்பத்து மூவர் தேவர்கள். கப்பம் எனப்படும் தோற்றவர் வென்றவர்க்கு தரும் திரை பயத்தால் வருவது. எங்கள் பயத்தை போக்க வேண்டும் என்பதையே முப்பத்து மூவர் அமரர்க்கும் முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே என்ற அந்த பாசுரத்திலே ஆண்டாள் பாடியிருப்பார். இரணியன் வாங்கிய வரப்படியே நரசிம்மமாக வந்து அவனை அழித்தாய். அதாவது மனிதனும் என்னை கொல்லக்கூடாது, மிருகமும் என்னை கொல்லக்கூடாது என்றவுடன் மனித உடல் விலங்கு தலை சிங்க முகத்துடன் வந்தார் நரசிம்ம பெருமான். காலையிலும் இல்லாமல் மாலையிலும் இரவிலும் இல்லாமல் ஒரு மாலை பொழுதிலே, அந்த அசுரசந்த வேலை என்று கூறுவார்கள், அங்கு வீட்டிற்கு உள்ளேயும் இல்லாமல் வெளியேயும் இல்லாமல் படியில் வைத்து இப்படி இரண்யனை அவன் வாங்கிய வரப்படியே நரசிம்ம பெருமான் சம்ஹாரம் செய்தார். பத்து தலை ராவணனை ஒரு தலை மனிதனாக வந்து ஒழித்தாய். அவ்வகையிலே திரளுடைய கண்ணனை பாடுகிறார் நாச்சியார். கண்ணாடியும் விசிறியும் தேவைப்படும். அதுதான் உக்கமும் தட்டொலியும் என்று பாசுரத்தில் குறிப்பிடப்படும். கண்ணனிடம் அவன் அழகை காண்பிக்க கண்ணாடி தேவைப்படும். அப்போதுதான் எதனால் நாங்கள் அவனை விரும்புகிறோம் என்று அவனுக்கே புரியும். அதாவது திருமாலின் முன்பு நாம் கண்ணாடியை வைத்தோமேயானால் அவருடைய தோற்றம் அந்த கண்ணாடியிலேயே தெரியும் அல்லவா? அதை அவரே பார்த்தும் ரசிக்கலாம், நாம் பார்த்தும் ரசிக்கலாம். அப்படித்தான் ஆண்டாளும் பாடுகிறார்.
நீ அவற்றை தராவிட்டாலும் கூட கண்ணனை எங்களுக்கு தந்துவிடு என்கிறார். கண்ணன் என்னும் தடாகத்தில் எங்களை நீராட்டு என்று கேட்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். பசுக்கள் எப்படி பாத்திரத்தை வைத்தவுடன் தர வேண்டும், பயன்பட வேண்டும் என்ற வள்ளல் தன்மையுடன் செயல்படுகிறதோ அப்படியேதான் இறைவனும் காப்பாற்று என்று யாரேனும் கேட்க மாட்டார்களா என்று காத்து கொண்டுள்ளாராம். குசேலருக்கு வாரித்தந்த வள்ளல் கண்ணன் நமக்கும் வாரித் தருவான், ஆற்ற படைத்தான் அவன் என்று பாடுகிறார் ஆண்டாள். மகனே அறிவுராய் என்று ஆண்டாள் பாடும் பொழுது உலகுக்கே தந்தையான பெருமாள் நந்தகோபருக்கு மகனாக வந்து பிறந்ததை பாடுகிறார். எல்லா வேதங்களும் அவனே, எல்லாவற்றையும் விட பெரியவன் அவனே, தர்மத்தை காக்க அவதாரம் செய்தவன் அவனே. நிலை வரம்பில பல பிறப்பாய் ஒளிவரும் முழுநலம் பாவா தொல்சீர் கண்ணா என் பரஞ்சுடரே என்றார் நம்மாழ்வார். பாவையரும் அதைத்தான் பாடினார்கள். பகைவராயினும் உன் வாசற்கண் வந்து நின்றால் காப்பாய் என்று கிருஷ்ணனை பாடுகிறார் நாச்சியார். பிரம்மா போன்றவர் பெரிய பதவிகள் இருப்பதால் அகங்காரத்துடன் இருப்பார்களாம். ஆனால் சாதாரண ஆய்ச்சியாக பிறந்தவர்கள் அகங்காரம் இல்லாமல் எளிதில் மோட்சமடைந்து விடுவாராம். கைகேயியால் அயோத்தி ராஜ்யம் கிடைத்ததும் கூட பரதன் ராமனின் பாதுகையை வைத்து நிர்வகித்தானே, அதுதான் அபிமானம். தர்மன் சக்கரவர்த்தி பட்டம் சூடியது கூட கிருஷ்ணனின் உதவியால் தான். எல்லோரையும் விட பெரிய அரசன் கண்ணனே. பெருமாளின் வலது கண்ணால் சூரியனை கட்டுப்படுத்துகிறார், இடது கண்ணால் சந்திரனை கட்டுப்படுத்துகிறார். திகிரி சுடர் என்றும் வெண்சங்கம் மதி என்றும் என்றார் பேயாழ்வார். அதைத்தான் அங்கண் இரண்டும் கொண்டு என்கிறார் ஆண்டாள். பிரகலாதனை சந்திரன் உள்ள கண்களால் கடாட்சித்தார் நரசிங்க பெருமாள். இரணியனை சூரியன் உள்ள கண்ணால் சுட்டெரித்தார் பெருமாள். ராமன் சீதையை பிரிந்த சோகத்திலே குகைக்குள் இருந்தான். சுக்ரீவனோ தன் மாளிகையில் சுகத்தில் இருந்தான். அதை கண்ட ராமன் குகையை விட்டு வெளியே வந்தான் என்கிறது ராமாயணம். அதை போலவே சிங்கம் எப்படி குகையில் இருந்து வெளிவருமோ, ஆண்டாளின் பாசுரங்களிலே உவமைகள் மிகவும் அழகாக கையாளப்பட்டிருக்கும். சிங்கம் எப்படி குகையிலிருந்து வெளியே வருமோ அப்படித்தான் பெருமாளும் தன்னுடைய கோயிலில் இருந்து வெளியே வருகிறார். அவர் சிங்கத்தை போல் வருகிறார். ஏன் பெருமாளை ஒரு கொடிய விலங்கான சிங்கத்துடன் ஒப்பிடுகிறார்? ஏனென்றால் சிங்கம் வந்து அதை சீண்டியவர்களைத்தான் அது தாக்கும், மற்றபடி அமைதியாகத்தான் இருக்கும். பெருமாளும் அப்படித்தான் இருப்பார். அவருடைய கம்பீரமான நடை அழகினை ஆண்டாள் அங்கு ரசித்து பாடியிருக்கிறார். இறைவன் கோயிலில் இருந்து வெளியே வரும் பொழுது அவ்வளவு கம்பீரமாக இருக்குமாம். சீரிய சிங்காசனத்தில் அவன் வந்து அமர்ந்திருப்பான். நாம் வந்த காரியத்தை ஆராய்ந்து நமக்கு அருள் புரிவான் என்பதே ஆண்டாளின் பாசுரம்.
அழகியான் தானே அரியுருவன் தானே என்று கோபத்தோடு பார்ப்பதிலும் அழகிய சிங்கமாகவே நரசிம்மர் தென்படுவார். சிங்கத்தை தொட்டால் மென்மை தெரியும், பாய்ந்தால் பலம் தெரியும். அதனால்தான் பூவை பூ வண்ணா என்று மென்மை தன்மையை ஆண்டாள் பாடுகிறார். பொன்னையும் மணிகளையும் இறைவனுக்கு சூட்டி அழகு பார்ப்பது ஏன்? இந்த செல்வங்களை சொந்தமாக நாங்கள் பெறாவிட்டாலும் நீ சூட்டிக் கொள்வதை பார்த்து மகிழ்கிறோம் என்பதற்காகத்தானே. ஸ்ரீரங்கத்திலே சென்று பார்த்தால் பெருமாளின் பல வகை நடைகளை நாம் காணலாம். உன்னை மங்களாசாசனம் செய்ய வந்தவர்களை எவ்வளவு திண்டாட விட்டாய். இருந்தாலும் உலகளந்த திருவடிகள் எங்கள் நெஞ்சில் இருக்கின்றன என்று பாடுகிறார் நாச்சியார். ஸ்ரீராமனாக பின் நாட்களில் வனவாசத்தில் காட்டில் நடக்க வேண்டுமே என்று முன்னதாகவே உலகை அளந்து பயிற்சி செய்தாயோ என்று கேட்பதாகவே நாம் கொள்ளலாம். காட்டில் நடந்தாய், பாதுகையையாவது போட்டு கொண்டாயா? அதையும் பரதனிடம் கொடுத்து விட்டாய். ராமனாவது அரசனாக இருந்தார், ஆனால் கண்ணனோ சாதாரணமானவன். எங்கிருந்து ஆபத்து வரும் என்றே அறியாமல் வாழ்ந்தவன், எல்லாவற்றையும் முறியடித்தவன். ஆம், கம்சன் எவ்வளவு அசுரர்களை அனுப்பினான், எல்லாவற்றையும் சமாளித்தாரே அந்த சிறு குழந்தை கண்ணன். ஒரே கல்லில் இரண்டு மாங்காயை அடிப்பது என்று கூறுவார்கள். அப்படித்தான் விலாங்கனி எறிந்து கன்றின் வாலை பிடித்து சுழற்றி எறிந்த நிகழ்வையும் இப்படி குறிப்பிடலாம். கிருஷ்ணனுக்கு கொல்ல மட்டும் தெரியாது, காக்கவும் தெரியும் என்பதைத்தான் குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி என்று பாடுகிறார் ஆண்டாள். கோவர்த்தனகிரியை தூக்கி அத்தனை பேரையும் காத்தாரே, அந்த வள்ளல் தன்மையை ஆண்டாள் இங்கு பாடுகிறார். தமிழரின் வீரத்தின் அடையாளமாக வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்று பாடுகிறார் ஆண்டாள். இதையும் வலுக்கட்டாயமாக கேட்காமல் நீ தருவாயானால் பெற்றுக்கொள்கிறோம் என்பதையே பறை தருதியாகில் என்பதாக அடக்கத்துடன் பாடுகிறார் நாச்சியார். நாய் ஈக்கள் மொய்த்ததால் ஒரு குச்சியை வாயில் எடுத்துக்கொண்டு குளத்தில் படிப்படியாக மூழ்கி ஈக்களையெல்லாம் அந்த குச்சியை தேடி வரவழைத்து பிறகு தூக்கி எறிந்து விட்டதாம். அதை போலவே நாமும் பகவான் எனும் நீரில் மூழ்கி சம்சார தொல்லைகளை தொலைக்க வேண்டும். பிறகு இறைவனை நாடி மகிழ்ந்து நிம்மதியாக இருக்கலாம். பகவானையும் பக்தரையும் இணைக்கும் பாலம் அன்பு. அன்பே கடவுள் என்ற அர்த்தத்தில் சுருக்கமான ஒரே சொல்லால் மாலே என்று அழைக்கிறார் ஆண்டாள். காதல் கடலின் மிக பெரிதால் என்றார் நம்மாழ்வார். பாண்டவர் எனக்கு உயிர் போன்றவர் என்றார் கிருஷ்ணர். பக்தர்களின் மீது அன்பும் காதலும் கொண்டவன் இறைவன். பக்தர்களும் திருமாலின் மீது அன்பும் காதலும் கொண்டவர்கள். காத்யாயினி விரதம் என்று மேலையார் செய்ததையே ஆண்டாள் பாவை நோன்பாக மார்கழி நீராட்டமாக செய்கிறார். பாவை நோன்பிற்கு தேவையானவற்றையெல்லாம் நாங்கள் சொல்கிறோம், நீ கேட்பதாக இருந்தால் சொல்கிறோம் என்று பாடுகிறார். லட்சுமி எப்படி திருமாலுக்கு மட்டும் உரியவளோ அப்படித்தான் பாஞ்சஜன்யமும் திருமாலுக்கு மட்டும் உரியது. அவையும் சங்குகளும் எங்களுக்கு தேவைப்படும் என்று கேட்கிறார். பறை தேவை, பல்லாண்டு இசைப்பார் தேவை, கோல விளக்கு, கொடி, விதானம் இவையெல்லாம் எங்களுக்கு தேவை என்று கண்ணனிடம் கேட்கிறார். இவை எதையும் தராவிட்டாலும் திருமால் பீதக வாடையாவது தரட்டும் என்று அதை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களாம்.
அவ்வளவு சிறப்புண்டு திருமாலின் பீதக வாடைக்கு. குகனையும் அனுமனையும் கட்டி தழுவியவன், வாலியையும் ராவணனையும் கும்பகர்ணனையும் கொன்றவன், கூடாரை வென்றவன் கோவிந்தன். பரிசில்களாக சூடகம், தோள்வளை, தோடு, செவிப்பூ, பாடகம் போன்ற அணிகலன்களை அணிவிக்க கேட்டனர். மோட்சம் தருவது உனக்கு பிரியமானால் பெற்றுக்கொள்கிறேன் என்று ஆழ்வார் சொன்னதைப் போலவே உனக்கு பிடித்தபடி ஆடையை உடுப்போம் என்கிறார் நாச்சியார். நெய் அதிகம் உண்ணப்பட்டால் மந்தம் ஏற்படும் என்பதால் மூட நெய் என்று குறிப்பிடப்படுகிறது. கண்ணனுடன் சேர்ந்து பால்சோறு உண்ணும்போது அவன் பிறருக்கு ஊட்டுவதைக் கண்டும் பிறர் அவனுக்கு ஊட்டுவதைக் கண்டும் மெய் சிலிர்த்து முழங்கை நெய் வடிய வடிய இவர்கள் உண்ணாமலேயே அதையே பார்த்து ரசித்து கொண்டிருந்தார்களாம். கூடியிருந்து குளிர்ந்து ஒற்றுமையுடன் வாழ வழிகாட்டுகிறார் நாச்சியார். இப்படி திருப்பாவையிலே உன்னையே உபாயமாக பற்றினோம் என்று நாச்சியார் பாடுகிறார். அறிவு ஒன்றும் இல்லாத ஆய்குலத்திலே நாங்கள் பிறந்திருக்கிறோம். நாங்கள் மாட்டினுடைய சாணம் இவற்றையெல்லாம் அள்ளும் அதே கைகளினால்தான் வெண்ணெயையும் எடுத்து உண்போம். நீ கற்றுக் கொடுத்தால் நாங்கள் அவற்றை பெற்றுக்கொள்கிறோம். இறைவனை அடைவதற்கு குலம் ஒரு தடையல்ல, நாகரிகம் ஒரு தடையல்ல என்பதையே இப்பாசுரம் உணர்த்துகிறது. அப்பேற்பட்ட ஆய்ச்சியர் குலத்திலே நீ பிறந்து பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் என்று பாடுவார். அப்பேற்பட்ட ஆய்ச்சியர் குலத்திலே நீ பிறந்து இங்கு சிறப்பு செய்திருக்கிறாய் என்பதும் இதனுடைய பொருளாக அமைகிறது. நான் உன்னை அன்றிலேன் கண்டாய் நாரணனே, நீ என்னையன்றி இல்லை என்று பெரியாழ்வார் பாடியது போலவே உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது என்று ஆண்டாள் பாடுகிறார். அகம் அன்னம் என்று நம்முடைய வேதம் குறிப்பிடும். அகம் அன்னாது என்று கூறுவார்கள். நான் உணவு என்பதையே இது உணர்த்துகிறது. இதைத்தான் உனக்கே நாம் ஆட்செய்வோம் என்று வேதத்தையே அனைவருக்கும் புரியும் எளிய தமிழில் பாடுகிறார் நாச்சியார். லட்சுமியை பெற வேண்டியே பாற்கடல் கடையும் பொழுது கூர்ம அவதாரமாயினாராம் திருமால். அதையும் இங்கு ஆண்டாள் குறிப்பிடுகிறார். வங்க கடல் கடைந்த மாதவன் அல்லவா அவன். விண்ணவர் அமுதுன அமுதில் வரும் பெண்ணமுது உண்ட எம்பெருமானே என்று பாடப்படுகிறார். இதனால்தான் மாதை இதயத்தில் வைத்திருப்பவனே நம் மாதவன். கதிர்மதியம் போல் முகத்தானை திங்கள் திருமுகத்தான் என்றும் ஆண்டாள் நாச்சியார் பாடுவதை காண்கிறோம். அதாவது கதிர்மதியம் போல் முகத்தவனாக திருமால் இருப்பார். அவரை திங்கள் திருமுகத்தாராகிய இந்த ஆய்ச்சியர் பாடுகிறார்கள் என்றும் நாம் பொருள் கொள்ளலாம். திருவில்லிபுத்தூர் எனும் நகரமே ஓம்காரம் சிறப்பாக விளங்கிய நகரம் என்று குறிப்பிடப்படக்கூடிய சிறப்புடையது. அங்கு வாழக்கூடிய பட்டர்பிரான் கோதை பாடிய இந்த திருப்பாவையை நாம் பாடினோமேயானால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்று பாடியது போலவே எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் நாம் திருமாலினுடைய சேவகத்தையே செய்து நீங்காத செல்வம் நிறைந்து நாம் வாழலாம்.
நோற்ற நோன்பிலேன் நுண்ணறிவிலேன் என்றார் நம்மாழ்வார். அந்தணமை தன்னை ஒழிந்திட்டேன் என் கணிலை நின்கணும் பக்தன் அல்லேன் என்றார் தொண்டரடிப் பொடியாழ்வார். புனித நின் இலங்கு பாதமின்றி மற்றோர் பற்றிலேன் எம் ஈசனே என்றார் திருமழிசையாழ்வார். நலந்தான் ஒன்றுமிலேன் நல்லதோர் அறம் செய்தும் இலேன் என்றார் திருமங்கையாழ்வார். கர்மயோக நிலையும் பெற்றிலேன் ஆத்ம ஞானமும் இல்லை ஞானியாகத் தகுதியில்லை உன் திருவடியில் பக்தியும் வராதவன் ஒன்றுமற்ற நான் உன் திருவடியையே உன்னடையும் உபாயமாக பற்றினேன் என்றார் ஆளவந்தார். இக்கருத்தே இந்த இருபத்தி எட்டாவது பாசுரமாக இருக்கக்கூடிய கறவைகள் பின் சென்று இந்த பாசுரத்திலுமே பகவானே உபாயம் என்பதாக எடுத்தாளப்பட்டிருக்கும். அதை போலவேதான் திருமாலுக்கும் பக்தர்களுக்கும் இருக்கக்கூடிய நிலையினை ஒன்பது வித சம்பந்தங்கள் கூறுவார்கள். நாயகன் நாயகி, சேஷி சேஷன், அதாவது உரியவன் உடைமை, பிரகாரி பிரகாரம், அப்புறம் ரட்சிப்போம் ரட்சிக்கப்படுவது, காப்பாற்றுவோன் காப்பாற்றப்படுவது, தந்தை மகன், தரிப்போன் தரிக்கப்படுவோன், நியமிப்போன் நியமிக்கப்படுவோன், பிராபியம் பிராபியத்தை பெறுபவன், அதாவது பெறுவது பெறுபவன், அம்சி அம்சன், கடலும் அலையும் போல, இதை தோழமை என்றும் கூறுவார்கள். ஆகவே பரமனுக்கும் ஜீவனுக்கும் ஒழிக்க முடியாத உறவு ஒன்பது உண்டு என்பார்கள். அவை எல்லாமே ஆண்டாள் பாடியிருக்கிறார். இப்படி ஆண்டாள் பல்வேறு வேதத்தின் சாரங்களை எல்லாம் எளிய தமிழில் கொடுத்துள்ள இந்த திருப்பாவையை நாம் பாடி எல்லாம் வல்ல அந்த எம்பெருமானின் அருளை பெற்று நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தோடு வாழ்வோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.